பாளையில் முருக பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் இலவச சித்த மருத்துவ முகாம். பாளையங்கோட்டை சமாதானபுரம் மணகாவளம் பிள்ளை நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ கிருஷ்ணா வளாகத்தில் வைத்து திருச்செந்தூர் செல்லும் முருக பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் இலவச சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. ஓம் முருகா பாதயாத்திரை பக்தர்கள் அன்னதான குழு திருச்செந்தூருக்கு பாதயாத்திரையாக செல்லும் முருக பக்தர்களுக்கு வெள்ளிக்கிழமையன்று காலை நான்கு மணியிலிருந்து ஒரு நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கினார்கள். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பயன்பெற்றனர். கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக இவ் இறைப்பணியை செய்து வருகின்றார்கள். இவ்வளாகத்திலேயே சீட் அறக்கட்டளை சித்த மருத்துவமனை சார்பில் இலவச சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு கால்வலிக்கான தைலங்கள் வழங்கப்பட்டன. இம்முகாமில் சீட் அறக்கட்டளை தலைமை அறங்காவலர் மரு எஸ் ஏ பொன்னம்பலம், அறங்காவலர்கள் மரு ஜி ராஜா சங்கர், மரு ஏ பூமாதேவி, கியார் சித்த மற்றும் ஹாலிஸ்டிக் சித்த மருத்துவமனை தலைமை மருத்துவர் டி ராஜா சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு முகாம் சிறப்புற நடக்க உதவினர். இம்முகாமில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.